நம்ம ஜானகி இருந்துட்டு எல்லாமே தப்பு தப்பாவே நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ ஜோசியரை கூப்பிட்டு எல்லாத்தையுமே வந்து போயினா கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜோசியரும் நிறைய விஷயத்த நம்ம இவங்க கார்த்திக் கிட்ட வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் உன்னோட வாழ்க்கை வந்து போயினா இனிமேல் இப்படி தான் இருக்க போகுது கார்த்திக். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி மறுபடியும் வந்து போயினா உன்னை வந்து அடையணும், இந்த சொத்தை அடையணும் அப்படின்றதுக்காக அவ திரும்ப வந்து போயினா உன்னை தேடி வரதான் போறா, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ பயங்கர அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த அஞ்சலி இங்க வந்து ஏமாத்தி நிறைய ஃப்ராடு தனத்தை எல்லாத்தையுமே பண்ணிட்டு போனா இப்போ என்னடானா இப்படி வந்து ஜோசியர் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன ஷாக்கிங்ல இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அஞ்சலியோட நிலைமை ரொம்பவே மோசமா போய்கிட்டு இருக்கு. அதை விட மோசமா போற நிலைமை யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட அம்மா சிந்தாமணி தான். அதாவது அஞ்சலிக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ வந்து போயினா என் பொண்ணை வெளியே வர்றியா இல்லை சாகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி இருந்துட்டு அவங்க அம்மா அம்மாவத்திலேயே காரி துப்புறது மட்டும் இல்லாமல் நீ எல்லாம் எதுக்கு இருக்க வேஸ்ட்டு, என் போ என்னை வந்து போயினா வெளியே கூட உன்னால் விட முடியல, ஒரு சின்ன பிளான் கூட ஒழுங்காக பண்ண முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்படியே வந்து போயினா கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டு இருந்தான். ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து போயினா இப்போ குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிற அந்த ஒரு நிலைமையை பார்த்த உடனே நம்ம ஜானகி மனசே உடஞ்சு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு காலையில் கார்த்திக் வந்து போயினா கண் முழிச்சதுக்கு அப்புறமா அவனுக்கு எல்லாத்தையுமே சொல்லி புரிய வைப்போம், இப்போ வந்து போயினா ஒன்றுமே புரியாது அப்படின்னு சொல்லிட்டு காலைல வெறும் வெயிட் பண்ணுறாங்க. நம்ம ஜானகியும் வந்து போயினா அன்னைக்கு அதாவது அந்த நைட்டே வந்து போயினா ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் வந்துருங்க ஜோசியரையா, நாளைக்கு வந்து போயினா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ஜாதகத்தெல்லாம் வந்து போயினா கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திகோட ஜாதகத்துல இருந்து எல்லாரோட ஜாதகத்தையும் வந்து போயினா கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு ஒரு விஷயத்த நம்ம கார்த்திக் கிட்ட சொல்றாங்க. நீ குழந்தை அதாவது குழந்தை ரெட்டை குழந்தை பிறக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா நீ வந்து ஆசை வச்சுட்டு இருந்தது எல்லாமே ஓகே தான் கார்த்திக், ஆனால் உனக்காகவாச்சும் வந்து போயினா நானும் இலக்கியாவும் சேர்ந்து உன் கையில் வந்து போயினா குழந்தைய பெற்று கொடுக்குறோம், நீ நினச்ச மாதிரியே பெண் குழந்தைய பெற்று கொடுக்குறோம், நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, அதை பற்றி எந்த ஒரு ஒரீடும் பண்ணிக்காத. ஆனால் என்ன ஒன்று ஆல்ரெடி வந்து போயினா நீ ஆறு மாதம் வந்து போயினா காத்திருந்த, ஆனால் இன்னும் வந்து போயினா நீ பத்து மாதம் காத்திருக்க வேண்டியா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜோசியரும் வந்து போயினா நம்ம கார்த்திகோட ஜாதகத்தை பார்த்துட்டு இப்போ கார்த்திக்கும் வந்து போயினா மிகப்பெரிய கண்டம் இருக்கு, அதே மாதிரி கௌதம் இலக்கியாவுக்கும் மிகப்பெரிய கண்டம் இருக்கு. கார்த்திக் வந்து ஏற்கனவே வந்து போயினா பயங்கரமான விஷயத்துல நிறைய வந்து போயினா இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயம் வந்து போயினா இப்போ வந்து என்ன ஆபத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் அஞ்சலி வந்து போயினா ஒன்று சேர்றதுக்காக அவ வருவா அப்படின்ற ஒரு விஷயம் தான். அதை கேட்டு நம்ம கார்த்திக் பயங்கர ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இல்லை இதுக்கப்புறம் அஞ்சலிக்குள்ளலாம் ஒன்று சேர மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நல்ல விஷயம். இப்படியே வந்து போயினா நம்ம கார்த்திக் மனசு மாறாம இருந்தாலே ஓரளவுக்கு வந்து போயினா பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அதே சமயம் இப்போ நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் அதாவது அ கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா எப்ப குழந்தை பெத்துக்குவாங்க, எப்ப உண்டாகும் அப்படின்ற மாரி கேட்கும்போது, அதுக்கான ஒரு சொல்யூஷனையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கௌதமும் இலக்கியாவும் இருக்கிறதுனால தான் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு தவறான முடிவும் எடுக்கிறா எடுக்காம இருக்காங்க. அவங்களால தான் கார்த்திக்கு நல்லதெல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல தெரியப்படுத்துறாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.